அனைவருக்கும் வணக்கம். நான் அமுதா, கோவையிலிருந்து. நான் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர் மற்றும் கதை சொல்லி. fibdo Tamil சாப்டர்ஸோட உதிரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கோயம்புத்தூரில் இந்த வருஷம் நடக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமும் பெருமையும். ஏன்னா அது எங்கள் ஊர். பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த கருத்தரங்கம் நடக்க இருக்குது. இதில் முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரத்த தான சேவை ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பெரிய பெரிய டாக்டர்ஸ் மட்டுமல்லாது பிளட் கவுன்சில் இருக்கக்கூடிய அனைத்து சேவை மனப்பான்மை உள்ள மக்கள் அனைவரும் கலந்துக்கிறாங்க. அன்னையோட இந்த கருத்தரங்கு மிக முக்கியமான ஒரு கருத்தரங்காக இருக்க போகுது. ஏன்னா அடுத்தடுத்து நம்மளோட என்னென்ன முன்னேற்றங்கள் இந்த ரத்த தான சேவையில் செய்யலாங்கிற முடிவுகள்லாம் எடுக்க போகிறாங்க. போன வருஷம் உதிரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சென்னையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. இந்த வருஷம் கோவையில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடக்கிறதுக்கு எங்களுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்கள் எப்போதுமே உங்களுக்கு இருக்குது. எல்லாரும் சேர்ந்து இந்த கருத்தரங்கை மாபெரும் வெற்றியாக மாற்றலாம். உங்கள் கேலண்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும். இடம் பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜ். அங்கு சந்திக்கலாம். நன்றி.